ஸ்ரீ குருப்யோ நமஹ. thirukarthigai deepam நமது வாழ்வில் வெளிச்சத்தை தரக்கூடிய திருநாள். இந்த நாளில் எல்லாருமே நம்மளோட வீட்டில் தீபங்கள் நிறைய ஏற்றி பிரார்த்தனை செஞ்சுப்போம். நம்ம வீட்டில் அகல் விளக்குனால தான் தீபம் ஏற்றுவோம். அகல் விளக்கில் தான் தீபம் ஏற்றணும் கூட. ஏன்னா இந்த அகல் விளக்கில் தீபம் ஏற்றினோம்னா பஞ்சபூதத்தையும் பிரார்த்தனை செஞ்ச பலன் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த அகல் விளக்கானது பஞ்சபூதத்தில் மண்ணை குறிக்கக்கூடியது, பிருத்திவின்னு சொல்லுவாள். நீர் விட்டு கலந்து அப்புறம்தான் அகல் விளக்கு செய்வா. நீரை குறிக்கக்கூடியது. ஆகாயம், காற்று, இது இல்லாமல் விளக்கு தீபம் ஏற்ற முடியாது. அக்னி பகவான், நம்ம ஏற்றக்கூடிய தீபத்தில் அக்னி பகவான் இருக்கார். அதனால் இந்த பஞ்சபூதத்தையும் பிரார்த்தனை செஞ்ச பலன் நம்மளுக்கு கிடைக்கும். கார்த்திகை தீபம் மட்டும் அல்லாமல் நமது வீட்டில் எப்போவுமே அகல் விளக்குனால தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா பித்தளை விளக்கு, வெள்ளி விளக்கில் ஏற்றலாம். ஆனால் இப்போ நிறையா பீங்கான் விளக்கு, இன்னும் பிளாஸ்டிக் விளக்கெலாம் கூட வந்திருக்கு. அதிலெல்லாம் ஏற்றுவதை தவிர்க்க வேண்டும். நம்ம கார்த்திகை தீபத்தன்னைக்கு நம்ம வீட்டில் தீபம் ஏற்றுவோம். 27 நட்சத்திரங்களை குறிப்பதற்காக 27 தீபம் குறைந்தபட்சமாவது ஏற்ற வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. பிறகு நமக்கு வசதிக்கு ஏற்றாற் போல் எவ்வளோ தீபம் வேணுமோ நம்ம திருக்கார்த்திகை அன்னைக்கு ஏற்றிக்கலாம். நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி முடித்த உடனேவே கோவிலுக்கு போயிட்டு அங்கே குறைந்தபட்சம் 2 தீபமாவது ஏற்றி பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். நம்ம வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது, கோவிலில் தீபம் ஏற்றும் பொழுது கூட இந்த மந்திரத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஓம் தீபஜ்யோதிர் பரபிரம்மா தீபஜ்யோதிர்ஜனார்தனம் தீபோ ஹரது மே பாபம் தீபஜோதி நமோஸ்துதே. சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தனசம்பதம் சத்ரு புத்தி விநாசாய தீபஜ்யோதி நமோஸ்துதே. இந்த ஸ்லோகத்தோடைய அர்த்தமே, தீபத்திலிருந்து வரக்கூடிய ஜோதியில், அதாவது வெளிச்சத்தில் நமது கெட்ட எண்ணங்கள் நீங்கி, எதிரிகள் அழிந்து, நோய்கள் விலகி, பாவங்கள் நீங்க வேண்டும். நமது நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், செல்வங்கள் அதிகரிக்க இந்த தீபதேவியை வணங்குகிறேன் என்று அர்த்தம்.
இந்த ஸ்லோகத்தை நம்ம டெய்லியுமே நம்மளுடைய பூஜை ரூமில் தீபம் ஏற்றும் பொழுது சொல்லி வழிபாடு செய்ய நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.
வணக்கம் அன்பர்களே, உங்கள் இல்லத்தில் தெய்வ அனுக்கிரகம் பரிபூரணமாக வேண்டுமென்றால் நமது homam and pooja service மூலம் உலகில் எங்கு இருந்தாலும் ஆன்லைன் வழியாக ஹோமம் மற்றும் பூஜை செய்யலாம். இன்றே நீங்கள் புக்கிங் செய்ய www.shastrigal.net.